நன்றிக்கு உதாரணமாக சொல்லப்படுறது நாய் தான். அதே போல் யாரையா திட்டியாச்சுன்னா கூட நாயின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த நாய் வெஸ்ட் பெங்காலில் மாநிலத்தில் நாடியா டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா நைட்டு ஒரு 10 மணிக்கு ஒரு குழந்த பிறந்து பார்த்தீங்கன்னா சில மணி நேரங்களாக இருக்கும். அந்த குழந்தை மேலே அவ்வளவு ரத்தமாக இருக்குது. அந்த ரத்தத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா கடும் குளிர் நிலவுது. எங்கே பார்த்தாலும் மழைக்காலமாக இருக்குது. அது வெஸ்ட் பெங்கால் சைட்லாம் பார்த்தீங்கன்னா கடும் குளிராக இருக்குது. அது மேலே ஒரு பிளாங்கெட்டோ துணியோ எதுவுமே இல்லைன்னு வச்சுங்களேன். அங்கே உள்ள தெரு நாய்க்கள் ஒரு 12 13 தெரு நாய்க்கள் அந்த குழந்தைய சுற்றி நைட்டு முழுக்க இருந்திருக்கு. காலையில் பொழுது விடிஞ்சு அந்த மக்கள் சைடு எல்லாரையும் பார்த்துட்டு அந்த குழந்தைய பார்த்தீங்கன்னா ரத்தம் வடிஞ்ச அந்த குழந்தைய தூக்கிட்டு ஹாஸ்பிட்டலாம் போயிருக்காங்க. ஹாஸ்பிட்டலில் டாக்டர் சொல்லியிருக்காரு, இல்லை பிறந்த உடனே வர ரத்தம் தான், மற்றபடி அந்த குழந்தை நல்லா தான் இருக்குது, சேஃபாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிற்பாடு போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, இது யார் பெற்ற குழந்தை அப்படின்னு சொல்லிட்டு. அந்த நாய் பார்த்தீங்கன்னா நைட்டு முழுக்க அங்கேயே இருந்திருக்கு. அங்கே உள்ள சிசிடிவி ஃபுட்டேஜ் எல்லாம் வந்து செக் பண்ணியிருக்காங்க. 13 நாய் எங்கேயுமே போகலையாம். அந்த குழந்தைய பாதுகாத்துக்கிட்டு பொழுது விடிஞ்சும் கூட யாரையும் கிட்ட விடலையாம். அதுக்கு பிற்பாடு.